ஓம் சாய்ராம். சாய் மஹிமா டிவி நேயர்களுக்கு வணக்கம். சாய் வேதம் என்ன சொல்கிறது? பாபாவுக்கு நம்முடைய இல்லத்தில் நிவேதத்தை படைத்து பூஜித்தால் அதை அவர் ஏற்றுக்கொள்வாரா? இதுக்கான ஒரு விளக்கத்தை பாபாவுடைய மகாபக்தருக்கு நடந்த ஒரு சம்பவத்தை இந்த பதிவுல நாம தெரிஞ்சுக்கலாம். அதாவது, ஒரு முறை பாபாவை பார்க்கறதுக்காக தார்கத் அவருடைய அம்மா அவருடைய நண்பரோடு ஷீரடிக்கு வந்திருந்தாரு. அப்போ ஒரு நாள் பாபா துவாரகாமாயில உட்கார்ந்திருந்தாரு. பாபா சீதாபாய் தார்கத் கிட்ட, அம்மா, நான் ஒரு நாளைக்கு 3 முறை உங்களுடைய வீட்டுக்கு வர வேண்டியதா இருக்கு அப்படின்னு சொன்னாரு. அதுக்கு சீதாபாய் தார்கதும் ஆமாம் பாபா அப்படின்னு சொன்னாங்க. அந்த நேரத்துல ஷீரடிக்கு வந்த ஒரு பெண்மணி பாபா கிட்ட, பாபா, நீங்க ஏதாவது விசித்திரமான விஷயங்களை சொல்றீங்க. நீங்க ஒரு நாளைக்கு 3 முறை சீதாபாய் தார்கத் வீட்டுக்கு போறதா சொல்றீங்க. ஆனா நீங்க எப்பவும் துவாரகாமாயில உட்கார்ந்து இருக்கிறத தான் நான் பாக்குறேன் அப்படின்னு சொன்னாங்க. அப்படி இருக்கும்போது நீங்க எப்படி அங்க போக முடியும் அப்படின்னு இந்த பெண்மணி கேட்டாங்க. பாபா அதுக்கு, நான் எப்பவுமே பொய் பேச மாட்டேன், நான் மகாலட்சுமி அப்படின்னு சொன்னாரு. அம்மா, நான் உங்களுடைய வீட்டுக்கு வருவேன் இல்லையா அப்படின்னு சீதாபாய் தார்கத் கிட்ட பாபா கேட்டாரு. நீங்க எனக்கு எப்பவுமே சாப்பிட்றதுக்கு உணவும் சுவையான பலகாரங்களும் குடிப்பீங்க இல்ல அப்படின்னு கேட்டாரு. அதுக்கு அந்த அம்மாவும் ஆமாம் பாபா அப்படின்றாங்க. அங்க வந்து அந்த பெண்மணியும் சீதாபாய் தார்கத் கிட்ட, பாபா சொல்றதெல்லாம் உண்மையா அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கும் சீதாபாய் தார்கத் ஆமாம்மா அப்படின்னு சொன்னாங்க. பாபா தார்கத் கிட்ட, நான் தினமும் உன்னுடைய வீட்டுக்கு வரமாட்டேனா என்ன அப்படின்னுட்டு கேட்டாரு. அதுக்கு தார்கதும் ஆமாம் பாபா வருவீங்களே அப்படின்னு சொன்னார். பாபா அவரை பார்த்துக்கிட்டு, நான் இங்கிருந்து கிளம்பி நேரா இருக்கிற அந்த சாலையை எடுப்பேன். இவங்களுடைய வீட்டுக்கு முன்னால ஒரு பெரிய சுவர் இருக்கு, அந்த சுவரை ஏறி குதிப்பேன். அதுக்கப்புறமா ரயில் தண்டவாளத்தை தாண்டுவேன். அதுக்கப்புறமா தான் தார்கத்துடைய வீடு தெரியும். நான் சொல்றது சரியா இல்லையா அப்படின்னுட்டு தார்கத் கிட்ட கேட்டாரு பாபா. இப்போ தார்கத் குழம்பிட்டாரு. அவர் இல்ல இல்ல பாபா, முதல்ல எங்க வீட்டுக்கு வரணும், அதுக்கப்புறமா தான் ரயில் தண்டவாளம் இருக்கு அப்படின்னு சொன்னாரு. பாபாவோ இல்ல இல்ல, முதல்ல தண்டவாளத்தை தாண்டி தான் அவங்களுடைய வீட்டுக்கு போகணும் அப்படின்னு சொன்னாரு. கொஞ்ச நேரம் தார்க்கத்துக்கு குழப்பமாவே இருந்தது. அதுக்கப்புறமா அவர் யோசிச்சுக்கிட்டே இருந்தாரு. தினமும் தார்க்கதும் அவருடைய அம்மாவும் பாபாவுக்கு சாப்பிடுறதுக்கு நிவேதத்தை படைச்சாங்க. அவங்களுடைய வீட்டினுடைய முன் கதவு பார்த்தோம் அப்படின்னா கிழக்கு நோக்கி இருக்கும். ஆனா அவங்க அந்த கதவு வழியா வர்றதுக்கு மேற்கு நோக்கி வந்து பாபாவுக்கு நிவேதத்தை படைப்பாங்க.
ஏன் மேற்கு நோக்கி அப்படின்னா, மும்பையில இருந்து ஷீரடி மேற்கு நோக்கி இருக்கு. பாபாவுக்கு உணவு படைச்சதுக்கு அப்புறமா தான் இந்த தாயும் மகனும் தினமும் சாப்பிடுவாங்க. அது அவங்க பாபாவுடைய பிரசாதமா நினைச்சாங்க. இப்படி பாபாவுக்கு அன்புடனும் பக்தியுடனும் வழங்கும் போது அதை ஏத்துக்கிறதுக்கு பாபா அதுக்காக ஒரு நாளைக்கு 3 முறை தார்க்கதுடைய வீட்டுக்கு போக வேண்டியதா இருக்கு அப்படின்னு சொன்னாரு. ஆக இதிலிருந்து நமக்கு என்ன புரியுது அப்படின்னு பார்த்தோம்னா, நாம எத்தனை முறை பாபாவுக்கு நிவேதத்தை படைச்சாலும் அத பாபா அன்போடு ஏத்துப்பாரு. நம்முடைய அன்புக்கும் பக்திக்கும் கடன்பட்டதா பாபா சொல்றாரு. அதனால எவ்வளவு சிரமப்பட்டாவது பல இன்னல்களை தாண்டி நாம அவருக்கு படைக்கிற அத்தனை முறையும் சாப்பிடறதுக்காக நம்முடைய வீட்டுக்கு நிச்சயம் வருவாரு அப்படின்றது இந்த ஒரு பாபாவுடைய லீலையே போதுமானது. தார்க்கதுடைய வீட்டுக்கு மட்டுமில்ல, நம்முடைய வீட்லயும் பாபா நிச்சயமா வருவாரு. நம்பிக்கையோடு நிவேதத்தை வைக்கும் போது பாபா அவருடைய அற்புதங்களை நமக்கு செய்வாரு, செஞ்சுக்கிட்டே தான் இருக்காரு அப்படின்றது நிறைய பக்தர்களுடைய அனுபவபூர்வமான உண்மை. நன்றி. ஜெய் சாய்ராம்.
உள்ளம் முருகுதே உள்ளம் முருகுதே சாய் குருநாதா, உன்மேல் பக்தி பெருகுதே பக்தி பெருகுதே சாய் குருநா.